Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பசங்களுக்கு பிடிச்ச பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவரில் ரொம்ப சிம்பிளாக குயிக்காக வீட்லேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை litre Arokya full cream milk எடுத்திருக்கேன். ஒரு பத்து ரூபா அந்த மில்க் வந்துட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த பக்கம் அதுலேருந்து ஒரு கிளாஸ் பால் எடுத்து பத்து ரூபா பால் பவுடர், நூறு gram butterscotch flavoured milk அது மாதிரி விற்கும் கடையில், சூப்பர் மார்க்கெட், மால் எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவர் மில்க் வந்துட்டு முப்பத்தஞ்சு ரூபா. அது ஒரு நூறு கிராம் பேக்கெட்டு. அதில் ஒரு பேக்கெட் முழுசாக சேர்த்துருக்கேன். நூறு கிராம் சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அந்த பக்கம் பால் வந்துட்டு அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த பக்கம் லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா சர்க்கரை அந்த பவுடர் எல்லாமே கலந்து வந்துடும். நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போது அதை நம்ம வந்துட்டு கொதிக்கிற பாலில் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா பால் வந்துட்டு கெட்டியாக ஆகும். நமக்கு ஒரு மில்க் ஷேக் பதத்துக்கு வரும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கீழே அடி பிடிக்காமல் கிளறிட்டே இருக்கணும். இப்போது ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, இது வந்துட்டு நமக்கு க்ரீமியாக கிடைக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். கொஞ்சம் கெட்டித்தன்மையும் நல்லாயிருக்கும், அதனால தான். இப்போது இந்த மாதிரி பொங்கி வர ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கை விடாமல் நல்லா இது பண்ணிப்போம். இது நல்லா ஆறணும். அந்த பக்கம் பால் வந்துட்டு இப்போ பால் அந்த பவுடர் எல்லாம் கலந்த கலவையை ஆற வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிராம் சர்க்கரையை வந்துட்டு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி சர்க்கரை பாகு மாதிரி ஆனதும் ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டரும் சேர்த்துட்டு இப்போது கேஷ்யூ வந்து குட்டி குட்டியாக உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது வந்துட்டு நமக்கு வந்துட்டு அதில் சேர்க்கும்போது ஸ்வீட்னஸ் அப்புறம் க்ரன்ச்சியாகவும் இருக்கும், அதனால தான் இது செய்கிறோம். இப்போ ஒரு நெய் தடவுன பிளேட்டில் அந்த சர்க்கரை முந்திரி எல்லாத்தையும் சேர்த்து ஆற வச்சு இந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறம் குட்டி குட்டி க்யூப்ஸாக உடச்சி எடுத்து வச்சுருங்க. முந்திரியை இந்த மாதிரி கேரமலைஸ் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த பால் பவுடர் அந்த மிக்ஸை மிக்ஸ்சர் கூட நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இந்த முந்திரி கேரமல் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னராக எடுத்துக்கோங்க. இது வந்து க்ரீம் ரெடி ஆனதுக்கப்புறம் மேலே தூவியும் கொடுக்கலாம். எனக்கு வந்துட்டு நம்ம சாப்பிடும்போது ஒரு ஒரு இதுக்கும் பைட்க்கும் அந்த கேஷ்யூ கிடைக்கும்போது நல்லாயிருக்கும், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் இப்போவே நல்லா கலந்து மூடி போட்டு ஃப்ரீசரில் தூக்கி வச்சுட்டேன். நைட்டு பத்தரை மணிக்கு இதை செஞ்சு ஃப்ரீசரில் வச்சேன். மறுநாள் காலையில் ஒரு ஏழு மணிக்கு திரும்பவும் எடுத்து இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருந்துச்சு. இதை வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வெளில அப்படியே வச்சோம்னா லைட்டாக மெல்ட் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா க்ரீமியாக அடிச்சிருங்க.
இந்த மாதிரி இருக்கிறது இப்போ நம்ம அடித்ததுக்கப்புறம் நல்ல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும் இந்த மாதிரி. இப்போ வந்து நமக்கு சாஃப்டாக இருக்கும் ஐஸ்கிரீம். அதுக்காக தான் இந்த ப்ராசஸ்ஸு. நீங்கள் இல்லை எனக்கு இந்த ப்ராசஸ் வேணாம் அப்படின்னா மறுநாள் காலையிலே எடுத்து சர்வ் பண்ணலாம். நான் வந்துட்டு போட்டு மிக்சியில் அடித்து திரும்பவும் போட்டு திரும்ப ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் கிட்டே வச்சுருந்தேன். பசங்க வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ரெண்டு பேரும் தம்பி பாப்பா உட்காந்துருந்தாங்க. அழகாக ரெண்டு ஸ்கூப் ஐஸ் ரெண்டு ஸ்கூப் ஐஸ்கிரீம் கூடவே கொஞ்சமாக கெரமல் சிரப் வீட்டில் செஞ்சது. கெரமல் சிரப் எப்படி செய்கிறதுன்னு நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் ஷார்ட்ஸில். ஒன்றும் இல்லை, சர்க்கரையும் நமக்கு வந்துட்டு பட்டரும் சேர்ந்தது தான். கொஞ்சமாக பால் சேர்த்துருக்கேன். அதை மேலே ஊற்றி அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது ஆஹா.